வணக்கம். டான் தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கான கட்டமைப்பு தொடர்பில் நேற்று ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையின் பணம் தூயதாக்கலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கான கட்டமைப்பு தொடர்பில் நேற்று ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. பணம் தூய்தாக்கலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கான ஆசிய பசிபிக் குழுவின் மூலம் நடாத்தப்பட இருக்கும் இலங்கையின் பரஸ்பர மதிப்பீட்டிற்கான முக்கிய தயார்படுத்தல் கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள், செயலாளர்கள் மற்றும் இலங்கை மத்திய வங்கியினதும் நிதியியல் உளவறிதல் பிரிவினதும் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அமைச்சுக்கள், ஒழுங்குமுறைப்படுத்தல் நிறுவனங்கள் மற்றும் சட்ட அமுலாக்கல் முகவராண்மை நிறுவனங்கள் உள்ளடங்கலாக தொடர்புள்ள 24 நிறுவனங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்ட திட்டங்களை துரிதமாக நடைமுறைப்படுத்துவதன் அவசியத்தை நிதியியல் உளவறிதல் பிரிவு இங்கு வலியுறுத்தியது. நிதியியல் நடவடிக்கை செயலணியினால் தயாரிக்கப்பட்டு பரிந்துரைகளை முன்னெடுப்பதற்கான சட்ட ரீதியிலான மறுசீரமைப்புகள், இயலளவு விருத்தி முகவராண்மைகளுக்கு இடையிலான மேம்பட்ட கூட்டிணைப்பு, அனைத்தையும் உள்ளடக்கிய புள்ளி விவரங்களை பேணுதல் என்பவற்றுக்கு இந்த செயற்பாட்டு திட்டம் முன்னுரிமை அளித்துள்ளது. இந்த திட்டங்களுடன் முழுமையான இணக்கப்பாட்டினை உறுதி செய்வதற்கு பிரத்யேகமான குழுக்களை நியமிக்குமாறும் அதன் முன்னேற்றத்தினை உன்னிப்பாக கண்காணிக்குமாறும் நிதியியல் உளவறிதல் பிரிவு பொறுப்புடைய அமைச்சர்கள், செயலாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி வலியுறுத்தினார். அத்தோடு இந்த செயற்பாடு தொடர்பில் ஒத்துழைப்புடன் அர்ப்பணிக்குமாறு கோரிய ஜனாதிபதி, இலங்கையின் நிதி கட்டமைப்பு ஸ்திரத்தன்மையை பாதுகாத்து நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் சர்வதேச நம்பிக்கையினை மேம்படுத்துவதற்கும் அதனூடாக சாதகமான பெறுபர்களை பெறவும் பணம் தூயதாக்கலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கு பலமான மற்றும் செயற்திறனுள்ள கட்டமைப்பு ஒன்று அவசியம் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த கலந்துரையாடலில் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பிரம மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக் ஆகியோரும் இணைந்து கொண்டனர். தென்மராட்சியில் சட்டவிரோதமாக மண் அகழ்வு இடம்பெற்றுள்ள இடங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் பார்வையிட்டார். யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பிரதேசத்தில் உள்ள வீதி மற்றும் விவசாய நிலங்களில் மண் அகழ்வு இடம்பெற்று வரும் இடங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் உள்ளிட்ட குழுவினர் நேற்று நேரில் பார்வையிட்டனர்.
விடத்தற்பளை கரம்பக பிள்ளையார் இணைப்பு வீதி மற்றும் விளைநிலங்களில் அண்மை காலமாக சட்டவிரோதமாக மண்ணகழ்வு இடம்பெற்று வருகிறது. இதனை கண்டித்து பிரதேச மக்கள் நேற்று முன்தினம் பிற்பகலில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த விவசாய வீதி நெடுங்காலமாக மணல் வீதியாகவே இருப்பதோடு பிரதேச விவசாயிகள் தங்களது விவசாய உற்பத்தி பொருட்களை எடுத்து செல்வதற்கு குறித்த வீதியை பயன்படுத்தி வருகின்ற நிலையில் மண் அகழும் இயந்திரத்தின் உதவி கொண்டு 25க்கும் மேற்பட்ட டிப்பர்கள் மண் வீதியிலும் வீதி ஓரங்களிலும் அகலப்பட்டுள்ளது. இவ்வாறாக குறித்த பிரதேசத்தில் சட்டவிரோத மண் அகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன், சாவகச்சேரி பிரதேச செயலர் உஷா சுபலிங்கம், கரம்பகம் கிராம அலுவலர் மற்றும் போலீசார் நேற்று சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மண் அகழ்வு இடம்பெற்றுள்ள இடங்களை பார்வையிட்டனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்கரை பகுதியில் இனம் தெரியாத படகு ஒன்று நேற்று கரையொதுங்கியுள்ளது. வடமராட்சி கிழக்கு உடுத்துறை 5ஆம் பனியடி கடற்கரை பகுதியில் படகு ஒன்று நேற்று கரையொதுங்கியுள்ளது. OFRB 6224 இலக்கம் உடைய படகை ஆட்கள் யாருமற்ற நிலையில் கடலில் மிதந்து வந்து கரையொதுங்கியுள்ளதாக அப்போது மக்கள் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கினர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த வடமராட்சி கிழக்கு கடற்றொழிலாளர் சங்க சமாச தலைவர் மற்றும் போலீசார் படகை பார்வையிட்டதுடன் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தினர். இயந்திரமற்று கரையொதுங்கிய குறித்த படகை கடத்தல்காரர்கள் பயன்படுத்தியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிப்பதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சந்நிதியான் ஆச்சிரமத்தால் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டம் சண்டிலிப்பாய் மற்றும் நல்லூர் பிரதேசத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தெரிவு செய்யப்பட்ட 70 குடும்பங்களுக்கு சந்நிதியான் ஆச்சிரமத்தால் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளன. சண்டிலிப்பாய் பிரதேசத்துக்கு உட்பட்ட சண்டிலிப்பாய் மத்தி பிரதேசத்தில் A142 கிராம சேவையாளர் பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட 48 குடும்பங்களுக்கும், நல்லூர் பிரதேசத்துக்கு உட்பட்ட சங்கிலியன் தோப்பு பிரதேசத்தில் J100 கிராம சேவையாளர் பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட 22 குடும்பங்களுக்கும் நேற்று அத்தியாவசிய உலருணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இவ்வுதவிகளை நேற்று சந்நிதியான் ஆசிரம முதல்வர் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் குறித்த பகுதிகளுக்கு நேரடியாக சென்று வழங்கி வைத்தார். தேர்தலுக்கான திகதி நிர்ணயத்தின் போது சாதனதர பரீட்சை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என உதய கம்மன்பில வேண்டுகோள் விடுத்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி நிர்ணயத்தின் போது கல்வி பொதுத்தராதர சாதனதர மாணவர்களுக்கான பரீட்சை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில வேண்டுகோள் விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். அவர் பேசும்போது மிக வேகமாக அதனை கூறினார். அவ்வாறாயின் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி அன்றுதான் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இந்த நிலையில் மற்றொரு முக்கியமான விடயத்தை நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். எதிர்வரும் மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி வரை கல்வி பொது தராதர சாதாரண தர மாணவர்களுக்கான பரீட்சை இடம்பெற உள்ளது. இதனை அரசாங்கம் மறந்துவிட்டது போலும். பரீட்சை காலத்தில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாது. ஆதலால் தேர்தலை மே மாதத்தில் நடத்துமாறு நான் கோரிக்கை விடுக்கின்றேன்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலை பொறுப்பு வைத்திய அதிகாரியை இடமாற்ற வேண்டாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜாவிடம் கோரிக்கை விடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி செந்துரனின் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜாவுக்கும் நோயாளர் நலன்புரி சங்கத்தினருக்கும் மற்றும் சமூக மட்ட அமைப்பினருக்கும் இடையில் நேற்று விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. நேற்று வைத்தியசாலையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஆளணி வசதிகள் இல்லை எனவும் கட்டட வசதிகள் இருப்பதாகவும் மக்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. இதன்போது மக்களின் கோரிக்கைகளை செவிமடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் உரிய தரப்பினருடன் கலந்தாலோசிப்பதாக உறுதியளித்துள்ளார்.
இன்றைய தினம் இந்த வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையின் நோயாளர் நலன்புரி சங்கத்தினரின் அழைப்பை ஏற்று நான் இந்த வைத்தியசாலைக்கு இன்று வந்து இந்த வைத்தியசாலை இந்த அபிவிருத்தி தொடர்பாக அவர்களோட கலந்துரையாடி இருக்கிறேன். அவர்கள் முக்கியமாக சொன்னது தங்களுடைய வைத்தியர் இங்கு தற்சமயம் கடமையாற்றி கொண்டிருக்கிற வைத்தியரை மேலும் ஒருவரிடத்துக்கு நீடித்து தரப்படும் கேட்டிருக்கிறார்கள். அவர் வந்து அந்த வருடாந்த இடமாற்றத்தில் இருப்பதனால அது தொடர்பாக நாங்கள் சுகாதார அதிகாரிகளுடன் இதை ஏற்ற இந்த பிராந்திய சுகாதார அதிகாரிகளுடன் இதை பற்றி நான் கதைக்கணும். நான் அதை பற்றி ஏற்கனவே கதைத்திருக்கிறேன். என்றாலும் திரும்பவும் நாங்கள் இது தொடர்பாக அவரோட கதைப்போம். அதோட இங்கு வந்து தேவையான வளங்கள் எல்லாம் கட்டட வசதிகள் இருந்தும் இந்த கார்டர் ரிவிஷன் செய்யாததால் இந்த வீணாகவே இந்த கட்டடங்கள் மற்றும் அந்த ரிசோர்ஸ் எல்லாம் வீணாக இருக்கின்றது. எனவே இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இது ஒரு மிக வரப்பிரசாதமாக என்றால் இதை நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேணும். நான் அதுக்கான முயற்சிகளை சுகாதார அமைச்சும் மற்ற அரசாங்கத்திலும் கதைச்சு செய்யலாம் என்று எதிர்பார்க்கிறேன். என்று மிகவும் ஒரு பயனுள்ள விஜயமாக இது அமைந்தது. எனவே நான் இதுக்குரிய நடவடிக்கைகளை உரிய அதிகாரிகளுடன் கதைத்து இதை இந்த மக்களுக்கான இந்த வைத்தியசாலையாக இதை மாற்ற வேண்டும் நான் யோசிச்சிருக்கேன்.
யாழ்ப்பாண இராணுவ கட்டளை தளபதி யஹம்பத் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்துள்ளார்.
இன்றைய தினம் இந்த வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையின்
யாழ்ப்பாண மாவட்ட இராணுவ கட்டளை தளபதியாக பொறுப்பேற்றுள்ள மேஜர் ஜெனரல் ஜஹமத் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனை சந்தித்துள்ளார். இச்சந்திப்பு நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இருவரும் பரஸ்பரம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் யாழ் மாவட்ட செயலராக பணியாற்றிய காலத்தில் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் ஜஹமத்தும் யாழ் மாவட்டத்தில் பணிபுரிந்தமையை நினைவு கூர்ந்தார். யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் விரைவில் சந்தித்து கலந்துரையாடுவோம் என கட்டளை தளபதி ஆளுநரிடம் குறிப்பிட்டார். யாழ் மாவட்ட கட்டளை தளபதியாக மேஜர் ஜெனரல் ஜஹமத் கடந்த வெள்ளிக்கிழமை கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் மீட்கப்பட்ட மியன்மார் அகதிகள் நேற்று மீண்டும் முல்லைத்தீவுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலில் மீட்கப்பட்ட மியன்மார் அகதிகள் 103 பேரும் நேற்று மாலை முல்லைத்தீவு கேப்பாப்புலவு விமானப்படை தளத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பரப்பில் கடந்த 19ஆம் தேதி 115 பேரும் மியன்மார் அகதிகள் படகு கரை ஒதுங்கியிருந்தது. பின்னர் படகை கரைக்கு வர முடியாத நிலையில் கடற்படையின் உதவியுடன் திருகோணமலை கடற்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர். இவர்கள் கடந்த 21ஆம் தேதி திருகோணமலை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது சட்டவிரோத படகு பயணத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் 12 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மியன்மார் அகதிகளை மிரிகான இடைத்தங்கல் முகாமில் தங்க வைப்பதற்கான இடவசதி இல்லாத காரணத்தினால் இவர்களில் 103 பேர் 2 பேருந்துகளில் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு விமானப்படை தளத்திற்கு தற்காலிகமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். படகில் 45 சிறுவர்கள், 24 பெண்கள், 46 ஆண்கள் உள்ளடங்கலாக 115 பேர் பயணித்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்தியசாலை நிர்வாகத்தினருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நிலவும் குறைபாடுகள் மற்றும் பிரச்சினைகளை ஆராய்வதற்காக மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றைய தினம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் செய்து விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களான ராஸ் சாணக்கியன், ஞாவன ஸ்ரீநேசன், வைத்தியர் ஈனா ஸ்ரீநாத் ஆகியோரின் வேண்டுகோளின் பேரில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் கானா கலரஞ்சனியினால் கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டது. மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் முரளீஸ்வரன், மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் திருமதி மைதிலி மற்றும் போதனா வைத்தியசாலையின் முக்கிய வைத்திய அதிகாரிகள், பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் வைத்திய அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை தொடர்பில் அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் முன்வைக்கப்படும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
போதனா வைத்தியசாலை நிலவும் குறைபாடுகள் தொடர்பிலும் நிர்வாக சிக்கல்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதுடன் எதிர்காலத்தில் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கும் முடியாத பிரச்சினைகளை சுகாதார அமைச்சு மட்டத்தில் கொண்டு சென்று கலந்துரையாடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது.
சில உபகரணங்கள் சம்பந்தமாக இருக்கின்ற தேவைகள் அல்லது அதற்கு அன்பளிப்பு செய்கின்றவர்கள் மத்தியில் காணப்படுகின்ற கருத்தியல், வைத்தியசாலை கொண்டிருக்கின்ற கருத்தியல் போன்ற விடயங்களை பற்றியும் ஆராய வேண்டியிருந்தது. அதன்போது அந்த இரண்டு சாராரையும் ஒரு தெளிவூட்டல் அடிப்படையிலும் புரிதல் அடிப்படையிலும் செய்யக்கூடிய விதத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் அவர்கள் அவ்வப்போது இரண்டு சாராருடனும் இருபக்க பேச்சுவார்த்தைகளை அவ்வப்போது மேற்கொண்டதன் மூலமாக சில புரிதல்களை இரு சாராருக்கும் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. மேலும் அந்த அன்பளிப்புகளை செய்ய முன்வருகின்ற வைத்திய உபகரணம், அதாவது MRI சம்பந்தமான அன்பளிப்பு செய்ய வருகின்றவருடைய உபகரணம் பற்றியும், மினிஸ்ட்ரி வழங்கக்கூடிய, அதாவது ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் ஊடாக வழங்குகின்ற அந்த MRI பற்றிய விடயத்தையும், இரண்டையும் இழந்துவிடக்கூடாது. ஆகவே இரண்டையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தந்திரோபாயத்தை அந்த இடத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. எனவே இன்றைய கலந்துரையாடல் சுருக்கமாக சொல்லப்போனால் ஆரோக்கியமாக இருந்தது. இவ்வாறான கலந்துரையாடல்களை செய்வதன் மூலமாக மக்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், வைத்தியசாலை சம்பந்தமாக இருக்கின்ற அழுத்தங்கள், நிர்பந்தங்கள் பற்றியும் நாங்கள் புரியக்கூடியதாக இருந்தது.
ENT சர்ஜனை நீங்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்காமல் விட்டால் உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் வரும் என்று சொல்லி ஒருவர் முகநூலில் ஒரு காணொலி போட்டிருந்ததாகவும் அது சம்பந்தமாக கேள்வி எழுப்பியிருந்தோம். அது சம்பந்தமாக உடனடியாக ஒரு விசாரணையை நடத்தி அந்த விசாரணையின் ஊடாக அது சொன்னவர்கள் யார், அதிலே ஹாஸ்பிட்டலே டாக்டர் யாராவது அப்படி சொல்லியிருந்தால் அவங்களுக்கு எதிராக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதை சொல்லியிருந்தோம். அத்தோடு இந்த ICU மற்ற மற்ற விடயங்களிலே தனியார் வைத்தியசாலைகளை அவங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும் வகையாக யாராவது எவராயிருந்தாலும் சரி யாராவது செயல்பட்டால் அவங்களை பற்றி நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், எங்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்றதை நாங்கள் சொன்னோம்.
இந்த போதனா வைத்தியசாலையிலே மென்மேலும் வசதிகளை அதிகரிக்கின்ற பொழுது, பாரிய அளவிலே அதிகரிக்கின்ற பொழுது மக்களுடைய இந்த விதமான குற்றச்சாட்டுகள் குறையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். அதே நேரம் அது சம்பந்தமான விளக்கங்களையும் தெளிவுபடுத்துதலையும் மக்களுக்கு கொடுப்பதன் மூலம் அந்த மக்களுக்கும் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கும் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதற்கான தொடர்பினை, அதற்கான திட்டங்களை செய்வதற்காக எங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாக நாங்களும் உறுதி அளித்திருக்கின்றோம். எதிர்காலத்தில் இவ்வாறான தேவைப்படும் பட்சத்திலே இந்த கூட்டங்களை ஏற்பாடு செய்து இதற்கு மேலும் பல விரிவுபடுத்துகளை செய்ய இருக்கின்றோம்.
மட்டக்களப்பு காத்தான்குடியில் வீதி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி நகரசபை பிரிவில் உலக வங்கியின் உதவியுடன் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் வீதி அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பான விசேட கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் MLM Hezbollah தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் காத்தான்குடியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வீதி அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டன. வடிகான்கள் நிர்மாணிப்பு மற்றும் வீதியின் அகலம் போன்ற பல்வேறு விடயங்கள் இங்கு ஆராயப்பட்டதுடன் 8 மாதங்களுக்குள் இந்த வீதி அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தையும் நிறைவு செய்ய வேண்டும் என கலந்துரையாடலின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கலந்துரையாடலில் காத்தான்குடி பிரதேச செயலாளர் உதய ஸ்ரீதர், காத்தான்குடி நகரசபை செயலாளர், காத்தான்குடி நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஆல்பர் அஷ்பர் என பலரும் கலந்து கொண்டனர். நத்தார் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நத்தார் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு டான் தொலைக்காட்சி குழுமத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வருடாந்தம் டான் தொலைக்காட்சி குழுமத்தின் ஏற்பாட்டில் மணிக்கூட்டு கோபுரம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மக்கள் பார்வைக்கு விடப்படுகின்றது. அந்த வகையில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மணிக்கூட்டு கோபுரம் நேற்று மாலை திறந்து வைக்கப்பட்டது. இதில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மானா பிரதீபன் மற்றும் டான் குழுமத்தினர் பங்கேற்றனர். இதன் போது மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மணிக்கூட்டு கோபுரம் விருந்தினர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
2025ஆம் ஆண்டு மிக சிறப்பான ஒளிமயமானதாக இருக்க வேண்டும் என்ற வகையிலே ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்வை டான் தொலைக்காட்சி நிறுவனம் செய்து வருகின்றது. இந்த வருடம் அது மிக முக்கியமாக இந்த எங்களுக்கு நாளை மறுதினம் கிறிஸ்துமஸ் நிகழ்வு நடைபெறவிருக்கின்றது. வருகின்ற வருடம் 2025ஆம் ஆண்டு எமது மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உள்ளதாக, நல்ல மக்களுடைய துன்பங்கள் துயரங்கள் நீங்கப்பெற வேண்டும், மற்றது பல அபிவிருத்திகளை காண வேண்டும் என்ற நோக்கிலே நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பாக மக்களுக்கு அமைய வேண்டும் என்று அந்த வகையிலே சகல வளங்களும் பொருந்திய ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக அமைய வேண்டும் என்று எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மிக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஒரு ஒளி பொருந்திய அல்லது எதிர்காலத்திலே ஒரு ஒளிமயமான யாழ்ப்பாணத்தை காணுகின்ற நல்ல நோக்கிலே இருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நிகழ்வு உண்மையிலே ஒரு மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மத்திய நகர்ப்பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த மணிக்கூட்டு கோபுரத்தினை கடந்த 7 வருடங்களாக தொடர்ச்சியாக டேன் தொலைக்காட்சி நிறுவனத்தினர் இவ்வாறு மின் குமிழ்களால் ஒளியேற்றி அழகுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே யாழ்ப்பாணத்தினுடைய அழகை மேலும் மெருகூட்டுகிறதாக இந்த செயற்பாடு அமைந்திருக்கின்றது. எங்களுடைய மாவட்டம் நல்ல நிலையிலே மேன்மை அடைவதற்கு அனைத்து விடயங்களிலும் 2025ஆம் ஆண்டு மிக சிறப்பாக அமைவதற்கு எங்களுடைய மாவட்டத்திற்கான ஒளிமயமான எதிர்காலம் நோக்கி இந்த சந்தர்ப்பத்திலே அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம்.
இத்துடன் டான் தமிழின் காலநேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.